படிப்படியாக இன்னைக்கு பட்டிமன்றம் எங்கே இருக்குன்னே தெரியாத இடத்துல இருக்குது. எதனால் அந்த வீழ்ச்சி?
அலைவரிசைகள் தனியார் தொலைக்காட்சி வருகை தந்ததுதான் பட்டிமன்றத்தினுடைய வீழ்ச்சிக்கு மகா காரணம். ஒரு தலைமுறை பால்பட்டு போயிருக்குது. இவங்களுக்கு ஒரிஜினல் பட்டிமன்றம்னா என்னன்னே தெரியலையே. வெளிப்படையாக சொல்ல போனால் வைத்தறிச்சலோட சொல்கிறேன், செக்ஸு கலந்து இரட்டை அர்த்தம் உள்ள வசனத்தை பேசுகிற ஒரு நகைச்சுவை துணுக்காளர் இன்றைக்கு நாடறிந்த மிகப்பெரிய நடுவர். அவருக்கு இலக்கியம் தெரியாது, எதுவும் தெரியாது. ஒரு பெண்ணை பார்த்து அந்த பேச்சாளர் சொல்றார், உளியை வைத்து செதுக்கினால் சிற்பம், உன்னை நான் பார்த்தால் நீ கற்பம்ங்கிறார். வழக்கு வேணாலும் போடட்டும், இந்த விஜய் தொலைக்காட்சி இந்த தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி தயாரிக்க தொடங்கினதுலேருந்து தான் தமிழருடைய பண்பாடு கெட்டு போயிருக்கு, நாகரிகம் கெட்டு போயிருக்கு, கலாச்சாரம் கெட்டு போயிருக்கு. ஒரு சமையல் கலை நிகழ்ச்சியில் எவ்வளோ கேவலமாக பேசுகிறானோ பார்த்தீங்களா? சமைக்கிறதுக்கு அதுக்குன்னு அந்த நகைச்சுவை கோமாளிகள்லையும் பேர் வச்சுட்டான். ஆண் பெண் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது ரொம்ப மோசம். அதையும் கைத்தட்டி பார்க்கலாம். அந்த தொலைக்காட்சி தான் உலகத்திலே பெரிய உச்சம். ஒரு வீட்டுக்குள்ளார கொண்டு போய் இருபது பேரை உள்ளார விட்டு எதெல்லாம் அறைக்கு உள்ளே நடக்க வேண்டுமோ அதெல்லாம் அரங்கத்தில் காமிச்சிட்டு இருக்கான். பட்டிமன்றத்துக்கு பேச வர பேச்சாளரை நடுவர் அறிமுகப்படுத்துகிறப்ப கீபோர்டு வாசிக்கிறவன் சொப்பன சுந்தரிங்கிற பாட்டை போடுறான். நடுவர் கொடுக்க வேண்டிய கவுண்டருக்கு பதிலாக கீபோர்டு ஆர்டிஸ்ட் பட்டிமன்றத்தை நடத்துகிறான். இது எவ்வளோ பெரிய மோசம். எவன் ஒருவன் தன் மொழியை சிதைக்க நினைக்கிறானோ, அதற்கு துணை போகிறோமோ, அவன் மொழிக்கு மட்டும் துரோகி அல்ல, இன துரோகி.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்ம அரங்கத்தில் வந்திருக்காரு. அவர் யாருன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், கிட்டத்தட்ட பல டிவிக்களில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கார். ஒரு பட்டிமன்ற தலைவராக அமர்ந்திருக்கார். வேறு யாரும் இல்லை, இன்னைக்கு நம்மளோடு இணைஞ்சிருக்கார் நாகை நாகராஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். vaagaitamil நேயர்களுக்கு இந்த நாகை நாகராஜனின் நற்றமிழ் வணக்கம்.
பட்டிமன்றம் ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. நான் குட்டி பையனாக இருக்கும்போதே பட்டிமன்றம்னா ஓடி வந்து உட்காந்துருவேன். அதுபோல் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும், சிரிப்பலைகளாக இருக்கும், ஒரு சிந்தனைக்கு உரியதாக இருக்கும் பட்டிமன்றம். ஆனால் படி படிநிலையில் அப்படியே படிப்படியாக இன்றைக்கி பட்டிமன்றம் எங்கே இருக்குன்னே தெரியாத இடத்துல இருக்குது. என் பொண்ணெலாம் கேட்டால் பட்டிமன்றம் என்னன்னு கேட்குறா. அந்த இடத்துக்கு இன்றைக்கி பட்டிமன்றம் வந்துடுச்சு. எதனால் அந்த வீழ்ச்சி?
பட்டினப்பாலை என்ற சங்க இலக்கியத்தில் பாங்கறிந்து பட்டிமன்றம் ஏறுமீன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா வேறு மொழிகளில் இல்லாத ஒரு வேர் பட்டிமன்றத்திற்கு உண்டு, தமிழ் மொழியில் மட்டும். ஒரு தலைப்பு அல்லது ஒரு செய்தியை எடுத்து இரண்டு பக்கத்தையும் அலசி ஆராய்ந்து அதை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று நடத்தி காட்டியவர்கள் தமிழர்கள். அதிலும் குறிப்பாக இந்த பட்டிமன்றத்தை பட்டி தொட்டிக்கெல்லாம் கொண்டு போன பெருமை மரியாதைக்குரிய திருக்குறள் முனுசாமி.
மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார், இவர்களுக்கெல்லாம் இது சாத்தியம். அவர்கள் தான் கொண்டு போனது. குறிப்பாக ஆசா ஞானசம்பந்தம், திருச்சி டாக்டர் ராதாகிருஷ்ணன், இவர்கள்லாம் அந்த பட்டிமன்றத்தை மிகச்சிறப்பான ஒரு தலைமுறைக்கு கொண்டு போனார்கள். அதில் மிகச்சிறப்பான பட்டிமன்றங்கள் அமைந்த இடம்னு சொன்னால் அது காரைக்குடி மண் தான். கம்பன் அடிப்பொடி சா கணேசங்கிறவர் அந்த கம்பன் கழக பட்டிமன்றங்களை ரொம்ப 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 மகிழ்ச்சியாக சிறப்பாக குறிப்பிட்ட நேரத்தில் தான் பேச்சாளர் பேசணும், தலைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் பேசணும். நடுவராக உட்காந்துருக்கிறவங்க குறிப்பு எழுதி அவர்கள் ஒரு தீர்வு சொல்லுகிற பொழுது அந்த தீர்வுக்கு அடிப்படை காரணம் இந்தந்த பேச்சாளர் சொன்னது அப்படின்னு எழுதி பேசணும். இந்த அமைப்பு அடிகளார் அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் அதை அப்படி தான் பண்ணார். டாக்டர் ராதாகிருஷ்ணனுக்கு பிறகு அவருடைய அடித்தொற்றி வந்த டாக்டர் சத்யசீலன், திருப்பத்தூர் பா நமச்சிவாயம், முன்னாள் சபாநாயகர் முனைவர் தமிழ்குடிமகன், இவர்கள்லாம் இதை ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப நிமிர்ந்த நன்னடை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கு இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. இதில் பட்டி தொட்டிகள்லாம் பட்டிமன்றம் போனதுக்கு ஒரு காரணம் பாரதியாருடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுகளில் வருகிற பொழுது எல்லா பேச்சாளர்களுக்கும் வாய்ப்பு, வீதிக்கு வீதி தெருவுக்கு தெரு பாரதியார் குறித்த பட்டிமன்றங்கள் பரவலாக பேசப்பட்டுச்சு. அப்போல்லாம் பட்டிமன்றம் ஒரு தரமாக இருந்துச்சு. பட்டிமன்றம்னா அதை அடுத்தது வந்து இந்த பட்டிமன்றத்தினுடைய போக்கு வீழ்ச்சி அடைந்ததற்கு ஒரு வகையில் தொலைக்காட்சி அலைவரிசைகள், தனியார் தொலைக்காட்சி வருகை தந்தது தான் பட்டிமன்றத்தினுடைய வீழ்ச்சிக்கு மகா காரணம். தொலைக்காட்சி தனியார் அலைவரிசைகளை நான் பல அலைவரிசைகளில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பட்டிமன்றத்தை கிட்டத்தட்ட நீங்கள் சொல்வதைப் போல இன்றைய இளம் பிராயத்தினர் பட்டிமன்றம் என்று வந்தால் ரிமோட்டை மாற்றுகிற அளவுக்கு கொண்டு வந்ததற்கு காரணம் இந்த தொலைக்காட்சிகள் தான். குறிப்பாக இலக்கிய தலைப்புகளோடு இருந்த பட்டிமன்றம் சமூகத்துக்கு கொண்டு வருகிறேன் என்று மதுரை தமிழில் தொடங்கி இந்த தமிழை மாசுபடுத்திய பாங்கு தொலைக்காட்சிகளுக்கு உண்டு. நீங்கள் வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு தொண்ணூற்றி ஆறு தொடங்கி தொண்ணூற்றி ஐந்து தொடங்கி முப்பது வருஷம் சார் ஒரு சேனல்,
ம்.
முப்பது வருஷம் ஒரு சேனல் ஒருத்தரை நடுவராக வச்சு பட்டிமன்றம் பண்ணுது.
ஆனால் அந்த பட்டிமன்றம் முப்பது வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு ஆறு பட்டிமன்றம்னு வச்சுக்கோங்க, நூற்றி எண்பது பட்டிமன்றம். நான் அறைகூவலோடு சொல்லுகிறேன், சவால் விட்டு சொல்லுகிறேன். குடும்பம், ஆண்கள், பெண்கள், கணவன், மனைவி, இதுதான் ஓடுது. வேறு எந்த தலைப்பை வைத்தும் அந்த சேனலில் அந்த நடுவரை வைத்து பண்ணவே இல்லை முப்பது வருஷமாக. அப்போ தொ அடுத்தடுத்த சேனல்லாம் என்ன முடிவு பண்ணிட்டு, இப்படி தலைப்பு கொடுத்தாதான் நமக்கு பொழப்பு ஓடும் அப்படின்ட்டு எல்லா சேனலுமே எல்லா அலைவரிசைகளிலுமே மிகச்சிறந்த அறிவாளியாக இருக்கிற நடிகர்களை கூட வைத்து இந்த மாதிரியான தலைப்பு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதில் நண்பர் முற்போக்குத்தாளர் சங்க மேடைகளில் பேசி புகழ்பெற்ற மரியாதைக்குரிய நடுவர் லியோனி பட்டிமன்ற உலகத்துக்கு உள்ளார வந்த பிறகு பாட்டு பட்டிமன்றங்கள் உள்ளார வந்துச்சு. பாடல்களை அடிப்படையாக கொண்ட பட்டிமன்றங்கள் உள்ளார வந்துச்சு. அது வந்த பிறகு கிட்டத்தட்ட அது எல்லா இடத்துக்கும் பரவிடுச்சு. இப்போ அவர் விட்டுட்டார். யார்?
லியோனி.
அண்ணன் லியோனி பாட்டு பட்டிமன்றம் பண்ணுறதை விட்டுட்டார். எல்லாரும் பண்ணுறான். நீங்கள் பட்டிமன்றம் ஏறணும்னா பேச்சாளருக்கு உள்ள முன்னாடி இருந்த தகுதி சிலப்பதிகாரம் தெரியணும், ராமாயணம் தெரியணும், மகாபாரதம் தெரியணும், பெரிய புராணம் தெரியணும், கந்த புராணம் தெரியணும்னு தான். இது எல்லாத்தையும் விட்டான். நெட்டில் எடுத்து ஒரு சினிமா பாட்டு, அந்த ஒரு பாட்டை வச்சு ஒருத்தர் நடுவர் ஆயிரான். அடுத்து இப்போ நடுவருங்கிற பதவியை எப்படி ஆகிப்போச்சுன்னா, ஒரு காலத்தில் நடுவர் ஆகிறதுன்னா அதுக்கு பல தகுதி வேணும். இன்னும் சொல்ல போனால் பட்டிமன்றம்னா வேட்டி கட்டிட்டு தான் பேசணும். வேட்டி வெள்ளை சட்டை. அப்போல்லாம் தமிழாசிரியர்னால் அதுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. நீங்கள் இன்றைக்கி தமிழுக்கே மரியாதை இல்லாமல் போனதுக்கு என்ன தெரியுமா காரணம்? நாடு முழுக்க இருக்கிற த இன்றைக்கு தமிழாசிரியர்கள் பேண்ட்டு சட்டை போட்டுட்டு வேறு சப்ஜெக்டில் U G cross major M A Tamil அவர்கள் தமிழாசிரியர் ஆகிட்டாங்க. நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் பேச போகிறப்ப நான் ஒரு முதுகலை தமிழாசிரியரை பார்த்து கேட்டேன், யாப்பிலக்கணம் காரிகை வைத்து நடத்துகிறீர்களா இல்லை வேறு உரை வைத்து நடத்துகிறீங்களான்னு. அவன் யாப்புனாலே என்னன்னு கேட்டான்.
காரிகைன்னா என்னன்னு தெரியல. யாப்பரும் கலங்காரிகைன்னு ஒன்று உண்டு, அதில் தான் யாப்பு இலக்கணம் உண்டு. அதுபடி தான் நீங்கள் திருக்குறளில் இப்பயும் மூணு மார்க் உண்டு தமிழில். அந்த அழகிட்டு எழுதணும்னு பேர். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமான்லாம் எழுதுகிறோம்ல, அதுவே தமிழாசிரியர்களுக்கு தெரியல. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் தமிழ் இலக்கியம் என்ற விழா நடத்துகிறாங்கல்ல, ஒரு காலத்தில் இலக்கியம் தெரிஞ்ச பேச்சாளரை கூப்பிட்டாங்க. இப்போ எதுவுமே தெரியாத பேச்சாளர் தான் பேசிகிட்டு இருக்கான். சினிமா பாட்டு பேசுகிறான். நீங்கள் திரைப்பட பாடல் இலக்கியம் ஆகுமா ஆகாதாங்கிறதுக்கு நான் வரல. ஆனால் மாணவர்கிட்ட போய் அதை ஏன் பேசணும்னு?
இல்லை, இது நீங்கள் ஒரு பக்கம் வந்து ஊடகத்தை குற்றம் சாட்டி பேசிகிட்டு இருக்கீங்க. பட்டிமன்றம்னாவே ஒரு பகுத்தறிவு மன்றம் தான் நம்மெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம்
அந்த பகுத்தறிவு மன்றம் ஏன் பள்ளிகளெல்லாம் இன்றைக்கி எல்லாம் வைக்க மாட்டேன்றாங்க?
ஆமாம்
எங்கள் காலகட்டத்திலலாம் நாங்கள் பள்ளிகளெல்லாம் பட்டிமன்றம்லாம் பேசுவோம், அதில் தான் பழகுவோம். இன்றைக்கி வெளியே வந்து நிறைய பேர் அது மாதிரி கற்றுக்குவோம்.
சார், கல்வியா செல்வமா வீரமானு போட்டு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்ட்ட பணம் வேணுமா கல்வி வேணுமா மாறிடுச்சே.
இன்றைக்கி அந்த நிலைமை மாறி இருக்கு.
அதுக்கு காரணம் ஊடகங்கள் தான். நான் சொல்கிறது, நீங்கள் பட்டிமன்றத்தினுடைய வளர்ச்சி எடுக்கணும்னா தொண்ணூற்றி ஆறுக்கு முன்பு தொண்ணூற்றி ஆறுக்கு பின்பு முப்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு. ஒரு தலைமுறை பால்பட்டு போயிருக்குது. இவங்களுக்கு ஒரிஜினல் பட்டிமன்றம்னா என்னன்னே தெரியலையே. பட்டிமன்றம் எப்படி சார்? இன்னைக்கு ஒரு சின்ன திரை, ஒரு தொலைக்காட்சி, பெயரையே நான் வெளிப்படையாக சொல்லுவேன், நகைச்சுவைக்காக மட்டுமே நிகழ்ச்சி நடத்துகிறான். அந்த நிகழ்ச்சியிலேயே அவர்கள் தேர்ந்தெடுக்கிறான்ல ஒரு பேச்சாளரையோ அல்லது ஒரு காமெடியன், அவன் என்ன பண்ணுறான், அடுத்த நாள் பட்டிமன்ற மேடையில் பேச்சாளர் ஆயிடறான்.
நடுவருக்கு அந்த தகுதி போதும்னு வந்துடுறாங்க.
ஆமாம், ஒரு தொலைக்காட்சி நகைச்சுவை என்பது எப்படி இருக்குன்னு தெரியுமா? எங்கள் அண்ணன் வலம்புரிஜான் சொல்லுவார், ஒரு சாக்கு நிறைய நெல்லை கொட்டுறோம்னு வச்சுக்கோங்க, ஐம்பது கிலோ பிடிக்கிற சாக்கில் நாற்பத்தஞ்சு கிலோ தான் பிடிக்கும் கொட்டுங்கிற பொழுது. அந்த சாக்கை இப்படி குலுக்கணும்னா இன்னொரு அஞ்சு கிலோ போடலாம். அப்படி குலுக்கிறதுக்கு தான் நகைச்சுவை வச்சுக்கணும். என்னுடைய குருநாதர் இலசை சுந்தரம் சொல்லுவார், இலக்கிய விருந்தில் ஊறுகாயை போல தான் நகைச்சுவை இருக்கணும். ஆனால் இன்றைக்கி ஊறுகாயே சாப்பாடு ஆகிட்டேன். சின்ன சின்ன தோரணம் சார், சின்ன சின்ன தோரணங்கிறத விட வெளிப்படையாக சொல்லப்போனால் வைத்தறிச்சலோடு சொல்கிறேன், செக்ஸு கலந்து இரட்டை அர்த்தம் உள்ள வசனத்தை பேசுகிற ஒரு நகைச்சுவை துணுக்காளர் இன்றைக்கு நாடறிந்த மிகப்பெரிய நடுவர். அவருக்கு இலக்கியம் தெரியாது, எதுவும் தெரியாது, பாடவும் தெரியாது.
ஒரு பெண்ணை பார்த்து அந்த பேச்சாளர் சொல்கிறார், ஒளியை வைத்து செதுக்கினால் சிற்பம், உன்னை நான் பார்த்தால் நீ கற்பம்ங்கிறார். இதுக்கு பின்னாடி கிளாப்ஸ் போடுறான்.
ஆபாச அடைமொழிக்கு கைத்தட்டல் வருது.
ஆமாம், ரெட்டை அர்த்தம் தான். நீங்கள் அவர் மேடையில் தூய தமிழே எதிர்பார்க்க முடியாது. பேசுவதெல்லாம் கொச்சை, எதா இருந்தாலும் இரட்டை அர்த்தம் தான்.
இன்னைக்கு மக்கள் அந்த யதார்த்தத்தை தான் விரும்புகிறாங்க. எதனால் அது?
இல்லை, மன்னிக்கணும், அது யதார்த்தம் அல்ல. நீங்கள் இரட்டை அர்த்த நகைச்சுவை யதார்த்தம் அல்ல. வலிவிக்க கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய உத்தியை பால்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் பெரிய நகைச்சுவை பிரம்மாங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் திருச்சி வானொலி நிலையத்தில் சூரியகாந்திங்கிற நிகழ்ச்சியில் பகல் பன்னெண்டு முப்பது மணிக்கு இலசை சுந்தரம் அவர்கள் தலைமையில் நகைச்சுவை அரங்கம்னு ஒரு தொடர் போட்டாங்க. பன்னெண்டு இருபதுக்கு எல்லாரும் ரேடியோ கேட்பான், தமிழ்நாடு முழுக்க. தென்கச்சி சுவாமிநாதன் இன்று ஒரு தகவல் சொன்னார். அவர் இன்னொரு தகவல் எதுக்காகன்னா, அவர் சொல்கிற செய்தியை விட முடிக்கிறப்ப ஒரு சின்ன துணுக்கு வைப்பார், அதுக்காக கேட்டான். அதெல்லாம் நகைச்சுவை. நீங்கள் ரெட்டை அர்த்தத்தில் பேசுறது எப்படி நகைச்சுவை ஆக முடியும்? பல இதில் இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படையாக யார் வேணாலும் எது வேணாலும் நினைக்கட்டும், வழக்கு வேணாலும் போடட்டும், இந்த விஜய் தொலைக்காட்சி இந்த தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி தயாரிக்க தொடங்கினதுலேருந்து தான் தமிழருடைய பண்பாடு கெட்டு போயிருக்கு, நாகரிகம் கெட்டு போயிருக்கு, கலாச்சாரம் கெட்டு போயிருக்கு. ஒரு சமையல் கலை நிகழ்ச்சியில் எவ்வளோ கேவலமாக பேசுகிறானோ பார்த்தீங்களா? சமைக்கிறதுக்கு அதுக்குன்னு அந்த நகைச்சுவை கோமாளிகள்லையும் பேர் வச்சுட்டான். நீங்கள் எப்பயுமே ஒரு கொலை குற்றத்தை கூட ஒரு மென்டல் டிசார்டர், மூளை குழம்பியவர்கள் செஞ்சால் அது குற்றம் இல்லை. இவன் அதனால் கோமாளின்னு பேர் கொடுத்துட்டா அவன் எது பேசினாலும் குற்றம் இல்லைன்னு நினச்சிட்டு பேசுகிறான். எவ்வளோ மோசங்கிறீங்க. ஐயோ, அதை விட கொடுமை அதே தொலைக்காட்சியில் வருகிற ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர், ஆண் பெண் ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது ரொம்ப மோசம். அதையும் கைத்தட்டி பார்க்கலாம். அந்த தொலைக்காட்சி தான் உலகத்திலே பெரிய உச்சம். ஒரு வீட்டுக்குள்ளார கொண்டு போய் இருபது பேரை உள்ளார விட்டு எதெல்லாம் அறைக்கு உள்ளே நடக்க வேண்டுமோ அதெல்லாம் அரங்கத்தில் காமிச்சிட்டு இருக்கான். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ என்னுடைய பணிவான வேண்டுகோள், எனக்கு கையில் ஏதாவது அதிகாரமோ ஒரு இதுவோ வந்துச்சுன்னா நான் தடை செய்ய போகிற முதல் தொலைக்காட்சி அந்த தொலைக்காட்சி தான்.
மக்களுக்கு பயன் தரத்தக்க எதுவும் கிடையாது.
இல்லை, குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சி மட்டும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை, அதிகமான குற்றத்தை அதுதான் செய்யுது
நீங்கள் அதை குற்றமாக பார்க்குறீங்க, அதை மக்கள் விரும்பி பார்க்குறாங்களே, மக்களோட மனதில் அது இணைஞ்சிருந்தனால பார்த்துட்டு இருக்காங்க.
சார். நீங்கள்
அதனால தானே அந்த நிகழ்ச்சியை கொடுக்குறாங்க.
இல்லை, நீங்கள் மக்கள் எதை விரும்பி பார்க்குறாங்க? நீங்கள்
அவங்க கொடுக்குற நிகழ்ச்சியை பார்க்குறாங்க இல்லையா?
பார்க்குறான், எப்படி பார்க்குறான்? நீ நீங்கள் இன்னொன்று வச்சுக்கோங்க, அவர்கள் ஒரு பாட்டு தேர்வு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
அதில் தான் டிஆர்பி ஏறுது இல்லையா?
அந்த பாட்டு தேர்வு நிகழ்ச்சிக்கு தமிழ் தெரிந்த யாராவது ஒருத்தர் நடுவராக இருக்காரா? நீங்கள் தேர்ந்தெடுக்கிறவன் அத்தனை பேரும் அடுத்த மாநிலத்துக்காரன், அதை விட்டுருங்க. அதை நான் இதே மாதிரி பேசி தான் நம்ம செந்தில் கணேசுக்கு பரிசு கொடுத்தாங்க. அதில் உள்ள நடுவர் எவனும் தமிழும் கிடையாது, தமிழ் பாடகர் கிடையாது, தமிழ் பாடகி கிடையாது. அடுத்தது, இந்த நாட்டை விட்டு எந்த இனம் இந்த நாட்டை இப்படி சொல்லி பாழாக்கும்னு நினச்சோமோ அந்த இனத்து பேச்சாளர்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து இன்னொரு தொலைக்காட்சியில் பட்டிமன்றமே நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் மேடையில் பேச முடியாத அவாளை தன்னுடைய நிகழ்ச்சியில ஏற்றி அதுக்கு பேர் மாலையும் பேர். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் தமிழன் தமிழின பேச்சாளர் பேச மாட்டான், அவள் தான் பேசுவாங்க. ஆமாம் சார், அப்படியும் ஒரு கிரியேட்டிவிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த இனம் எதை வைத்து உயர்ந்ததோ அதையே ஆயுதமாக்கி அந்த இனத்தின் மொழியை, அந்த இனத்தின் பெருமையை அவாளை வைத்து அழிக்கிற பாங்கு. இப்போ அண்மையில் ஒரு தொலைக்காட்சி பட்டிமன்றத்துக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க, பர்ஃபெக்ட் மேரேஜ் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா. தமிழே இல்லை. பர்ஃபெக்ட் மேரேஜ் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, இது எப்படி தமிழ் பட்டிமன்றமாக மாறும்? நீங்கள் பேச்சில் வன்மம் இருந்தது, பேச்சில் நகைச்சுவைங்கிற பேரில் ஆபாசம் வந்துச்சு, பேச்சில் பச்சைத்தன்மை இருந்துச்சு. இப்போ தலைப்பிலே பச்சையாக கொண்டு வந்துட்டானே. தமிழே இல்லாமல் ஒரு pattimandram tamil pattimandram. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதை யாரை குறை சொல்கிறீங்க? திட்டமிட்டு நமது இனத்தின் கலாச்சாரத்தின் பண்பாட்டையும் ஆக்கச்சிதைவுகளையும் அழிப்பதற்கு நம் கையை எடுத்து நம்ம கண்ணை குத்துறாங்க. இது மாறணும். குறிப்பாக சொல்லப்போனால் கோயில்களில் கம்பன் கழகம், பாரதியார் கழகம், திருக்குறள் கழகம் போன்ற அமைப்புகளில் இது போன்ற பேச்சாளர்களை தவிர்த்து விட்டு இலக்கியம் பேசுகிற பேச்சாளர்களை ஏற்ற வேண்டும். இன்றைக்கு இலக்கியம் பேசுகிற மேடைகள் இருக்கிறது. நான் சவால் விட்டு சொல்வேன், இன்றைக்கும் பன்னிரு திருமுறை மன்றங்கள் வைத்து நல்ல தமிழ் பேசுபவர்களுக்காக தமிழ் பல்கலைக்கழகத்தில் கோப்பா நல்ல சிவம் என்று ஒரு பேச்சாளர் இருக்கார். தமிழின் இசை, தமிழின் பாடல் மரபு எல்லாவற்றையும் தெளிவாக பேசுகிறார். உங்களுக்கு காந்தார பண்ணுன்னா என்ன, ஞானசம்பந்தர் எழுதின தேவாரத்தில் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வாசித்த இசை என்ன, இதை எப்படிங்கிறதெல்லாம் இன்னமும் சொல்கிறார். அவருக்கு வாய்ப்பு இருக்கா? அவரை நீங்கள் கூப்பிட்றீங்களா? நம்ம தமிழ்நாடு அரசே புத்தக திருவிழாவில் எல்லா இடங்களிலும் இது மாதிரியான பேச்சாளர்களை தவிர்த்து பொது உடைமை சிந்தனை உள்ளவர்களை நல்லவர்களை பேச வைத்துட்டு இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி சில மாவட்டங்களில் அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தமிழ் தெரியாதவர்கள், தமிழ் படிக்காதவர்கள் இந்த மாதிரி தொலைக்காட்சிகளில் ஆபாசம் பேசுகிற பேச்சாளர் மேடை ஏற்றுகிறார்களே. அரசு விழாவிலேயே அன்னை தமிழ் அசிங்கப்படுகிறது. இதை யார்கிட்ட போய் சொல்லி முறையிடுவீங்க? எனக்கெல்லாம் இப்போ வருடத்துக்கு நூறு நிகழ்ச்சி, நூற்றம்பது நிகழ்ச்சி வருது, குறைந்தபட்சம் நூறு நிகழ்ச்சி வருது. அதுலேயும் அது இதில் வேடிக்கை என்னென்னா, பாட்டு பட்டிமன்றம்னு வச்சு பரவலாக எல்லா பட்டிமன்றத்துலேயும் இப்போ இந்த கீபோர்டு வாசிக்கிறவங்க ரிதம் பேடு அவசியமாக போயிட்டாங்க. அவங்களுக்கு ஆர்கெஸ்ட்ராவில் வேல்யூ இருக்கோ இல்லையோ, பட்டிமன்றத்துக்கு கம்பல்சரியாக போயிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் உண்மைதான். ஏன்னா ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டு இப்போ மாறி போச்சு. எல்லாம் மைனஸு அது இதுன்னு போட்டு ஒரு பாடகர் மட்டும் வந்து பாடுறான், இசை பின்னணியில் போயிட்டு இருக்குது. அப்போ இந்த இந்த கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு பட்டிமன்றம். இப்போ இந்த கலைஞர்கள் பட்டிமன்றத்துக்கு உள்ளார வந்த பிறகு மிக சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி பிரபலமான நடுவர் உட்காந்துருக்காங்க. நாலு பெண் பேச்சாளர் பேசுகிறாங்க. இந்த நடுவர் சொல்ல வேண்டிய கமெண்டெல்லாம் இந்த திரை துணுக்கு வசனம் இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் கீபோர்டு வாசிக்கிறவன் செய்கிறான். ஒரு பெண் பேச்சாளரை நடுவர் அறிமுகப்படுத்துகிறாங்க. இவர் இன்னார்னு சொல்லுகிற பொழுது இவன் உடனே ஒரு பாட்டு போடுறான். என்ன பாட்டு?
ஆபாசமான பாட்டை போட சொப்பன சுந்தரி நீதானேங்கிறான். யாரை? பட்டிமன்றத்துக்கு பேச வர பேச்சாளரை நடுவர் அறிமுகப்படுத்துகிறப்ப கீபோர்டு வாசிக்கிறவன் சொப்பன சுந்தரிங்கிற பாட்டை போடுறான். இதில் என்னென்னா இந்த சின்ன சின்ன டைலாக்லாம் வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் இவனை எடுத்து வச்சுக்கிட்டு நடுவர் கொடுக்க வேண்டிய கவுண்டருக்கு பதிலாக கீபோர்டு ஆர்டிஸ்ட்டு பட்டிமன்றத்தை நடத்துகிறான். இது எவ்வளோ பெரிய மோசம். பக்கவாத்தியமாக வந்தால் அவர்கள் பாடுகிற பொழுது மட்டுமே வாசிக்கணும். அந்த காலத்தில் அதுக்கு தான் அதுக்கு பேர் வாத்தியம்னு வச்சான். வாத்தியம்னு அப்படின்னா பாடம் நடத்துகிற மாதிரி எப்போ தேவையோ அப்போ பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த பாட்டு பட்டிமன்றத்தில் பாட்டே இல்லாத தலைப்புக்கும் அவனு வரானோ. ஆண்களா பெண்களா, கணவனா மனைவியா, இளைஞர்களா பெரியவர்களா, இந்த தலைப்புக்கும் அவங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா பாடினாதான் பேச்சாளர்னு ஆகிட்டு இப்போ நடுவர் பேச வேண்டிய கமெண்டெல்லாம் அவன் கொடுக்குறான். இந்த வடிவேலு சொல்கிறது, கவுண்டமணி சொல்கிறது, இதெல்லாம் வந்து அது என்னதுன்னா டிஜே அதை போடுறான்.
டிஜே டிஜே
இது எங்கே போய் நிற்கி இந்த பட்டிமன்றம்? மாற்றணும். மாற்றணும்னா நீங்கள் சொல்வதை போல தீபாவளி பொங்கலுக்கு தொலைக்காட்சிகளில் எந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்களோ இல்லையோ ஒரு பட்டிமன்றம் போடுறாங்க.
கண்டிப்பாக
ஏன்? நீங்கள் மற்றது எல்லாம் ரிப்பீட்டு, பட்டிமன்றம் மட்டும்தான் புதுசாக இருக்கும். ஏன்? அந்த ஊடகங்களே பட்டிமன்றம் என்று வைத்தால் ஒரு புதிய செய்தி சொல்வார்கள், ஒரு புதிய சிந்தனை தருவார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நினைவை நாம் கனவாக்கக்கூடாது, அந்த நினைவை நிஜமாக்க வேண்டும். அந்த முயற்சி இந்த பட்டிமன்ற உலகத்துக்கு தேவை இல்லையா?
கண்டிப்பாக. தமிழ் தமிழுக்கும் சரி, தமிழ் பேசுறவங்களுக்கும் சரி, ஒரு தாய்மொழியாக பட்டிமன்றம் இருக்குது.
ஆ நீங்கள் எவன் ஒருவன் தன் மொழியை சிதைக்க நினைக்கிறானோ, அதற்கு துணை போகிறோமோ, அவன் மொழிக்கு மட்டும் துரோகி அல்ல, இன துரோகி. இப்படிப்பட்ட பட்டிமன்றங்களை ஆதரிப்போம் என்று நினைப்பது நம் இனத்துக்கு செய்கிற துரோகம். யாழ்ப்பாணத்தில் ஒரு நூலகத்தைத்தான் முதல் முதலாக எரித்தார்கள். காரணம், இந்த அறிவு, இந்த பண்பாடு இந்த மக்களுக்கு போனால் நம் நாட்டிற்கு அது வேறாக மாறிவிடும் என்று நினைத்தார்கள். இன்றைக்கு அந்த இனத்தையே இலங்கையை விட்டு துரத்தி விட்டார்கள்.
பார்ப்போம் வருங்கால சங்கதிகள் இந்த பட்டிமன்றத்தை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க, அவங்களே இறங்கி வந்து இந்த பட்டிமன்றத்தை நடத்துகிறாங்களா? காலம் பதில் சொல்லும். உங்கள் நேரத்தும் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.